அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. வெள்ளை சுண்டல் தோசை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: வெள்ளை சுண்டல் ஒரு கப், ஒரு கப் இட்லி அரிசி, வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெள்ளை சுண்டல், அரிசி, வெந்தயம் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு நாலஞ்சு தடவை கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு எட்டு மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் சுண்டல் இந்த மாதிரி தான் இருக்கும். சுண்டலும் அரிசியும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இது மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ரெண்டு பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம சுண்டலையும் அரிசியும் மாற்றியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பேஸ்ட்டு மாதிரி நல்லா எப்பயும் அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சதை இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா சுண்டலும் அரிசியும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ அதே இதில் நம்ம இன்னொரு பேட்ச் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்த பேட்ச் போட்டாச்சு. இப்போ நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். அடுத்த பேட்ச் அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் அரைச்சதையும் நம்ம ஏற்கனவே ஊற்றி வச்சுருந்ததோட சேர்த்து நம்ம இந்த மாவையும் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம இதில் தேவையான அளவுக்கு மிக்சி ஜாரை கழுவி தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு போட்டு மாவை கரைச்சி புளிக்க வச்சுக்கலாம். புளிக்க வைக்காமல் ஊற்றுனாலும் ஊற்றலாம். நான் புளிக்க வச்சுட்டு ஊற்றுறேன். இப்போ மிக்சி ஜாரில் அலசுற தண்ணியும் ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு மூடி நம்ம ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். எனக்கு புளிக்கிறதுக்கு லேட் ஆகும், அதனால நான் எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுக்கிறேன். உங்களுக்கு சீக்கிரமாகவே புளிச்சிரும், ஒரு ஆறு மணி நேரத்தில். இல்லைன்னா ரொம்ப புளிச்ச மாதிரி ஆயிரும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம புளிக்க வச்சுக்கலாம். ஒரு எட்டு மணி நேரம் கழித்து எப்படி புளிச்சு வந்திருக்குன்னு பாருங்கள். மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். மாவு ரெடியாக இருக்குது. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம தோசை எப்போ ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். தோசை மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். அப்போ தான் இழுக்கிறதுக்கு நல்லா வரும். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லா வராது. அதனால் கொஞ்சம் மாவு கட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சுற்றியும் உள்ளேயும் வெளியும் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ தோசை வெந்து வந்துருச்சு. ஒரு பக்கம் தோசையை திருப்பி நம்ம போட்டுக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. தோசையை திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். தோசை ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ தோசையை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். தோசை ரெடி. vellaisundal dosai ரெடி. இப்போ இதோட நம்ம வெங்காய சட்னி இல்லை தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். vellaisundal dosai ரெடி. இது மாதிரி இன்னொரு தோசையும் ஊற்றிக்கலாம்.
தோசைக்கல் சூடாக இருக்குது. ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றியாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை உள்ளேயும் வெளியேயும் நம்ம ஊற்றிக்கலாம். தோசை வெந்துருச்சு. இப்போ தோசையை எடுத்துக்கலாம். இது நார்மல் நம்ம இட்லி மாவு சுடுற தோசை மாதிரி இருக்காது. இது கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். தோசை ரெடி. வெள்ளை சுண்டல் தோசை ரெடி. இப்போ எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெள்ளை சுண்டல் தோசை ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெள்ளை சுண்டல் தோசை ரெடி.